பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆமென். அமர்வோம். இந்த நாளின் காலை ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்காக நான் எடுத்த வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனம். உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவனங்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையிலே நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இந்த உலகத்தில் நடப்பித்த காரியங்கள் இந்த உலகத்தை அப்படியே நடந்து கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த கால வேளையில் இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்புக்கு பாபிலோனுக்கு ஆண்டவர் அனுப்பின எழுபது வருஷத்திலும் ஆண்டவர் எசேக்கியேலை கொண்டு சிறையிருப்புக்குள்ளே போய் ஆண்டவருடைய வார்த்தையை அவர்களுக்கு சொன்னார். அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார் என்று சொல்லப்படுகிறது. வா காலம் முடிந்து போயிற்று, எருசலேம் அழிந்து போகும், மறுபடி எருசலேம் எந்த விதத்திலும் துளிர் விடாது, தழைக்காது, அவ்வளோதான் வாழ்க்கை என்ற நிலை இஸ்ரவேல் ஜனங்கள் உள்ளத்திலே குடிகொண்ட நிலையிலே அவர்கள் ஆண்டவருடைய பாட்டை கூட அந்நிய நாட்டிலே பாட மாட்டோம், அவர் எங்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்களை செய்து விட்டார் என்று பாட்டையும் நிறுத்திவிட்டு ஆலயத்திலே பாட அனுமதிக்கவில்லை, ஆலயத்திலே போய் ஆண்டவரை தொழுது கொள்ள அனுமதிக்கவில்லை. ஆண்டவர் ஆலயத்தையும் இடித்து விட்டாரே, இந்த ஆலயத்திலே நாங்கள் கூடி ஆராதித்தது வீணாய் போய்விட்டது என்று கோபத்திலே அவர்கள் பாடுவதையும் நிறுத்திவிட்டார்கள். ஆண்டவர் கவனிக்கிறார். ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? நானே இந்த தண்டனையை கொடுத்தேன் என்பதை அவர்கள் விளங்க செய்யும்படி மறுபடியும் மறுபடியும் எழுபது வருஷம் அவரோடு பேசுகிறார். அவர்களோடு அந்த பணியை செய்தது தான் இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி. பாபிலோன் உள்ளே போயே ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறார். ஒருவேளை அவர்கள் கேட்டிருப்பார்களா, கேட்க மாட்டார்களா என்பதை குறித்து நீங்கள் முதலாம் அதிகாரத்திலிருந்து படித்தீர்களானால் கேட்க மாட்டார்கள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் முரட்டாட்டமுள்ள மக்கள், உன்னுடைய வசனத்துக்கு செவி கொடுக்க மாட்டார்கள். கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, நீ கர்த்தருடைய வார்த்தையை சொல்லு என்று எசேக்கியேலுக்கு ஆண்டவர் சொல்லிவிட்டார். எசேக்கியேலோடு ஆண்டவர் பேசுவார். எசேக்கியேல் போய் அடையாளமாகவும் தன்னை மாற்றிக்கொள்வார். சில இடங்களில் வார்த்தைகளை சொல்லுவார். இந்த முப்பத்தி ஆறாம் அதிகாரத்துக்குள்ளே நீங்கள் வருவீர்களானால் இது ரொம்ப முக்கியமான, இதுக்கு பிறகு நடக்கிற சம்பவங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட இதுக்கப்புறம் நடக்கிறது எருசலேமின் மறுபடி வாழ்வு, மறுபடி செழிக்கும் நிலை என்கிற தலைப்பை இதுக்கு கொடுக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எப்படி நாற்பதாம் அதிகாரம் முதல் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் வரைக்கும் இஸ்ரவேல் மறுபடி கட்டப்படும் என்று சொன்னாரோ, அதே போல இந்த எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்திலிருந்து ஆண்டவர் மறுபடியும் இஸ்ரவேலை நான் கட்டுவேன், எழுப்புவேன், உங்கள் ஆலயம் மறுபடி கட்டப்படும், நீங்கள் மறுபடியும் கூடுவீர்கள், உலகம் போற்றுகிற அளவுக்கு எருசலேம் மாறும் என்று ஆண்டவர் அவர்களுக்கு வெளிப்பாடு சொல்லுகிறார். அந்த வெளிப்பாடு உள்ள பகுதி தான் இந்த முப்பத்தி ஆறாம் அதிகாரம். இதிலிருந்து ஒரு மூன்று காரியத்தை நான் உங்களோடு தியானிக்க விரும்புகிறேன். அந்த வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், உங்கள் ம மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். முதலாவது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மறுபடி இந்த ஜனம் எருசலேம் திருச்சபை மறுபடி பலுகும் பெருகும். என்ன செய்யும்? பலுகும் பெருகும். இதை நம்ப முடியாது. ஏனென்றால் எல்லாரும் எழு எழுபது வருஷத்தில் பாபிலோனில் வீடு கட்டி அங்கே உட்கார்ந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பாபிலோன் வாசியாவே மாறிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மறுபடியும் நான் என்ன செய்வேன்? பலுகும் பெருகவும் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இது எப்படி நடக்கணும்? இதான் இன்னைக்கு நடக்கணும். நம்ம இந்த உலகத்தில் ஆண்டவருடைய ராஜ்யம் என்ற ஒரு ராஜ்யம் இருக்கிறது, பரலோக ராஜ்யம். அங்கே போய் ஜனங்கள் சேருவது என்பது கடினமான ஒன்று. ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை உலகத்துக்கு சொன்னால் கேட்க மாட்டோம் என்று சொல்லுகிற எண்ணம் கூடியிருக்கிறது. திருச்சபையில் எடுத்துக்கொண்டால் நாங்கள் எங்களுக்கு இது தேவையில்லை என்று சொல்லுகிற மக்கள் பெருகி இருக்கிறார்கள். ஆலயத்துக்கு வருகிறார்கள், ஜெபிக்கிறார்கள். மனம் திறந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது என்பது இல்லாத ஒரு நிலைமை வந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஒரே ஒரு மகள், பிலிப்பு பட்டணத்தில் ஒரே ஒரு மகள், இரத்தாம்பரம் விற்கிறவள் லீதியாளுடைய இருதயத்தை ஆண்டவர் திறந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆண்டவர் எதை திறந்தார்? இருதயத்தை திறந்தார். என்ன அந்த இருதயத்தை திறந்ததுனால இன்னைக்கு அங்கே ஒரு பெரிய சபை இருக்கு. ஆண்டவருடைய ஊழியம் நிறைவேறுது. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன? இந்த உலகத்தில் நான் மனிதனை பெருக பண்ண வேண்டுமானால் அந்த மனிதர்களுடைய இருதயம் திறக்கப்பட வேண்டும். அப்படி இருதயம் திறந்தால் என்ன எப்படி பெருக பண்ணுவார் என்பதை முப்பத்தி ஏழாம் வசனத்திலே சொல்லுகிறார் பாருங்கள். இந்த அதிகாரத்துக்குள்ளே விளக்கம் ஃபுல்லாக இருக்கிறது. முப்பத்தி ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்திற்காக நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். மந்தை பெருகிறது போல அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன். சபை வளர வேண்டுமானால், சபை பெருக வேண்டுமானால், என்ன அடிமைத்தனத்தில் போய் சிக்கி கொள்றதை பற்றி பயமே கிடையாது. கடவுளுடைய வார்த்தையை நம்பி, ஆண்டவர் எங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார் என்று நம்பி சபையார் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும். ஆலயம் எதற்கு? என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. ஆலயம் எதற்கு? ஜெபம் பண்ணுவதற்கு. என்ன ஜெபம் பண்ணணும்? ஆண்டவரே, எங்களுடைய திருச்சபையை மறுபடியும் பலுகி பெருக பண்ணும். எங்களுடைய திருச்சபை இருக்கிற மாதிரியே இருக்கக்கூடாது, தேயக்கூடாது. இந்த உலகத்தில் மந்தை பெருகுவது போல. ஏன்னா ரெண்டு விதமான பெருக்கம் உலகத்தில் இருக்கு. ஒன்று, இந்த உலகத்தின் நடுவிலே மந்தை என்று சொல்லுவதை ஆண்டவர் திருச்சபை என்று சொல்லுகிறார். மந்தை குட்டி போட்டு பெருகி கொண்டே தான் இருக்கும். மந்தைன்னு வந்து விட்டால் குட்டி போட்டு நினைச்சுக்கிட்டே தான் இருக்கும், பெருகிட்டே தான் இருக்கும். என்ன, மந்தையை தடுக்கவே முடியாது. அது போல சபை பெருக வேண்டும். அப்படி பெருக வேண்டுமானால் அங்கே அவர் கொடுக்கிற காரியம் என்ன? கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும்? என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். இதில் என்ன விண்ணப்பம் பண்ணணும்னு சொல்றாரு? ஆண்டவரே, மறுபடியும் எங்கள் எருசலேமை நினைத்தருளும், எங்கள் எருசலேமுக்கு இறங்கும், எங்கள் பாவங்களை மன்னியும், எங்களை ரட்சியும், எங்களை மறுபடியும் நீர் சேர்த்து கொள்ளும், நீர் எங்களண்டை வாரும். பழைய ஏற்பாட்டினுடைய சத்தியமே என்ன தெரியுமா? நாங்கள் உமக்கு விரோதமாய் மாறிவிட்டோம், உம்மை விட்டு தூரே போய்விட்டோம், உம்மோடு இருந்த ஐக்கியத்தை நாங்கள் உடைத்து கொண்டோம், மறுபடி எங்களோடு வாரும், எங்களை மன்னியும், எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை கிருபையாய் வாரும். இதை நீங்கள் ஏசாயா தீர்க்க தரிசனத்தை மல்கியா தீர்க்க தரிசனம் வரைக்கும் படிச்சீங்கன்னா, எஸ்ரா, நெகேமியா இதெல்லாம் படிச்சீங்கன்னா இந்த இடத்துல பல இடங்கள்ல ஜெபம் பண்ற சத்தம் நிறைய இருக்கு. என்ன, அதை நீங்கள் நல்லா படிக்கணும்னா தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்தை படிச்சீங்கன்னா தானியேல் கதறி அழுவார், ஆண்டவரே எங்களை மன்னியும், எங்களை ஏற்றுக்கொள்ளும், தயவு செய்து மறுபடி நீர் வாரும், எங்களை சேர்த்து கொள்ளும் என்று அவர்கள் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் கிருபையாய் இறங்குறார். அப்போ ஒரு திருச்சபையினுடைய மூச்சு எது தெரியுமா?
ஜெபம் பண்ற அனுபவம். இன்னைக்கு உலகத்திலே குறைந்து போன காரியம் எது தெரியுமா? இந்த ஜெபம். எனக்கு தெரிய, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, எங்கள் அப்பா பண்டாரவளையில் உபதேசியராக இருக்கும்போது, இங்கே காலையில் நாலரை மணி ஆயிட்டுனா அந்த தெருவில் எல்லார் வீட்லேயும் பாட்டு சத்தம் கேட்கும். சர்ச்சில் ஜெபம் இருக்காது, எல்லார் வீட்லேயும் காலையில் பாட்டு சத்தம் கேட்கும். எல்லார் வீட்லேயும் என்ன நடக்கும்? குடும்ப ஜெபம் நடக்கும். யாராவது ஒருவர் இருந்து சத்தம் போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் அஞ்சரை மணி வரைக்கும் அந்த ஜெப சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த ஜெப நேரங்கள் திருச்சபையை வளர பண்ணுச்சு. ஆண்டவர் இறங்கி வந்து அற்புதம் செய்தார். என்ன, அந்த அது பக்கத்தில் சாலமோன்னு ஒரு அண்ணன் இருந்தார். எனக்கு இன்றைக்கும் பசுமையான நினைவுகள். அவரை கத்தியால் குத்திட்டாங்க. அவர் சாக முடியல. ஏன்னா அவர் இந்த கலெக்டருக்கெலாம் லெட்டர் எழுதிடுவார். அவங்க குடும்பத்தில் கொஞ்சம் பேர் ஜெபம் பண்ணாங்க. அவரை கொல்ல முடியலன்னொடனே அவருக்கு சூனியம் வச்ச மந்திரவாதி வந்து அந்த சபையில் என்ன சொன்னான் தெரியுமா? ஐயா, நான் வைக்கிற மந்திரத்தினுடைய ஆவி இந்த தெருக்குள்ளே வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னான். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்? அங்கே காலையில் எழும்பி ஜெபிக்கிற ஒரு கூட்டம் இருந்துச்சு. மந்தை பெருகிறது போல சபை பெருகணுமா? சபை உலகத்தில் வளரணுமா? இயேசு வரணும். ஜெபம் பண்ணும்போது யார் வருவா? இயேசு வருவா. ரெண்டு அல்லது மூன்று பேர் எங்கே ஒரு மனமாய் கூடுகிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன், அவர்கள் வேண்டுதலை அருளி செய்கிறேன். தேவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்ம கூடி வரும்போது தான் அந்த அற்புதம் நடக்கும். முதலாவது காரியம், இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பெருக பண்ணுவேன். அடுத்து அந்த வசனத்தை வாசித்து பாருங்க. பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையிலே உங்களை ஸ்தாபித்து நிலை நிறுத்துவேன். பூர்வ நாட்களில் இருந்தது போல. எந்தது பூர்வ நாட்கள்? இதில் பூர்வ நாட்கள்னு எப்போ உள்ளதை சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் படிச்சீங்கன்னா, சாலமோன் ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணி ஆலயத்தில் வந்து மக்கள் கூடி தொழுது கொண்டு அந்த காலத்தை தான் பூர்வ நாட்கள்னு எழுதுகிறாங்க. தாவீது காலத்தையும் சில இடத்துல டச் பண்ணுறாங்க. பூர்வ நாட்கள், பூர்வ நாட்களில் இருந்தது போல மறுபடியும் நான் உங்களை நிலைப்படுத்துவேன், ஸ்தாபிப்பேன். ஏன் இந்த உலகத்தில் ஆண்டவர் மனிதனை மறுபடியும் பூர்வ நாட்களுக்கு கொண்டு போகிறார் அப்படின்னு நீங்கள் சொல்லி வாசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய நேரம் இந்த உலகத்தில் பூர்வ நாட்களை நினைக்கிற மறந்து விடுகிறோம். ஆலயம் ஆரம்பித்த உடனே ஆண்டவர் நமக்கு என்ன செய்தார்? ஆலயம் ஆரம்பித்த உடனே நாம் ஆண்டவருக்கு என்ன செய்தோம்? பூர்வ காலங்களிலே நாம் என்ன சாதித்தோம், பூர்வ நாட்களில் நாம் என்ன செய்தோம் என்பதை இந்த உலகத்தில் மறந்து விடுகிறோம். நிறைய பேருக்கு இந்த பூர்வ நாட்களின் காரியங்கள் மறந்து போகிறது. என்ன, அந்த காலத்தில் பூர்வ காலத்தில் நிறைய காரியத்தை சாதிச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உலகத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, பூர்வ நாட்களில் ஆண்டவரோட பேசி ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்ற ஆரம்பித்தார்கள். என்ன எரேமியா சொல்லுவான், வழியிலே நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எது என்று பார்த்து அதிலே நடவுங்கள். எந்த நாட்களை நினைக்கணும்? பூர்வ நாட்களை நினைக்கணும். ஆலயம் வந்த உடனே, ஆலயத்தை கட்டின உடனே எல்லாரும் சொல்லுவோம், இந்த ஆலயத்தில் நிறைய மக்கள் வரணும், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும், ஆண்டவருக்காக வாழணும், நம்ம எல்லாரும் இந்த ஆலயத்தை பெருக பண்ணணும் அப்படின்னு பேச ஆரம்பிப்போம். இந்த ஆலயம் நல்லா போகும். இந்த பூர்வ நாட்கள் ஆரம்பித்த நாட்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா போய்கிட்டு இருக்கு. என்ன, நீங்கள் எபிரேயர் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நான் வாசிக்க பாருங்க. அங்கே ஆண்டவர் பூர்வ நாட்களை பற்றி ஒரு வெளிப்பாடு சொல்லுகிறார். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகளின் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின ஆண்டவர். பூர்வ நாட்கள் என்ன பண்ணாரு? பூர்வ நாட்கள் என்ன பண்ணாரு? திரும்ப திரும்ப ஆலயத்துக்கு ஓடி வந்தாங்க. புதுசாக சைக்கிள் வாங்கினவன் என்ன பண்ணுவான்? புதுசாக சைக்கிள் வாங்கினவன் என்ன பண்ணுவான் சொல்லுங்க பாப்போம். அந்த சைக்கிளை எப்போ பார்த்தாலும் தூக்கி ஓடிட்டு வருவான். பார்த்துருக்கீங்களா? ஏன்? ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அவனை அந்த சைக்கிள் ஓட்ட சொல்லுங்க, என்ன சொல்லுவான்? அப்பாயா அப்படிம்பா. ஐயா, ஆதி காலம், பூர்வ நாட்கள், தேவனோடு வாழ்ந்த காலங்கள், திருச்சபை ஆரம்பிக்கப்பட்ட காலங்களில் ஓடி ஓடி வந்து ஜெபம் பண்ணுவாங்க, ஓடி ஓடி வந்து பாட்டு படிப்பாங்க. என்ன, நீங்கள் சவுத்து மக்கள் இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு ஜெபம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு ஒரு ஜெபம், ராத்திரி திரும்ப ஒரு ஜெபம். என்ன, டெய்லி காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு ஜெபம், ராத்திரி ஏழு மணிக்கு ஒரு ஜெபம். ஆலயம் நிரம்பி வழிஞ்சிச்சு. ஏன்? ஆண்டவரை தேடினார்கள். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் திருவுளம் பற்றினார் ஆண்டவர். அவங்க வந்து தேடி வந்த காலத்தில் ஆண்டவர் அவங்களோட பேச ஆரம்பித்தார். என் ஜனங்கள் ஓடி வருகிறாங்க, நான் அவங்களோட பேசணும்னு சொன்னார். இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன ஆகிறது? அந்த காலத்தில் எங்கள் ஐயா சொல்லுவார், கழுதை தேஞ்சி கட்டரும்பா போச்சுல அப்படிம்பார். கழுதை என்ன தெரிஞ்சா தேஞ்சி எப்படி மாறிட்டான்? கட்டரும்பா மாறிட்டான். அதை போல இப்போ சபை என்ன ஆகி போச்சு சொல்லுங்களேன்?
மறந்து போகிறோம். இன்னைக்கு ஆராதனைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ரெண்டு ஐயர்வாளும் மறக்க முடியாது, உபதேசியாரும் மறக்க முடியாது, கோயிலுக்குட்டியாரும் மறக்க முடியாது, செக்ரட்டரியும் மறக்க முடியாது. சபையாரில் தொண்ணூத்தொம்போது புள்ளி ஆ தொண்ணூத்தொம்பது தொன் ஒம்பது ஒம்பது சதவீதம் இன்னைக்கு காலையில் ஆராதனைங்கிறதே இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பாருங்க, இது இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சபை தேயுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே எப்போ அறிஞ்சுக்கலாம் தெரியுமா? கடமுறைக்கு ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வர்றவங்க பெருகும்போது அறிஞ்சிக்கலாம். அது கடமைக்கு கோயிலுக்கு வர்றது. ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வர்றவங்கள நான் வந்து ரொம்ப அதிகமாக எட்டி பார்க்கவே கிடையாது. ஏன்னா அது நான் கோயிலுக்கு போனால் தான் ஆசீர்வாதம், அது கடமை. உற்சாகத்தோட கோயிலுக்கு வர்றது கிடையாது. எப்போ கூப்பிட்டாலும் தேவனுடைய ஆலயத்தை நோக்கி வருவது தான் திருச்சபையினுடைய அழைப்பு. அதான் உண்மை. ஒருத்தர் என்ன எழுதுகிறார் இந்த ஆராதனையை குறித்து தெரியுமா? நீங்கள் நிறைய நேரம் புக்கு படிக்க மாட்டீங்க. ஆராதனை குறித்து என்ன எழுதுகிறார் தெரியுமா? மனிதன் தேவனை தொழுது கொள்ள அழைப்பல்ல, நான் உங்களோடு கூட பேசி உங்களை ஆசீர்வதிப்பதற்கு நான் அழைக்கிற நேரம் ஆராதனை என்று சொல்லுகிறார். மனிதன் தேவனோடு சொல்லுங்க உறவாடுவதற்கு வந்து ஆலயம் அல்ல, ஆ தேவன் மனிதனோடு வந்து உறவாடுவதற்கு கொடுக்கப்பட்ட இடம் தான் ஆலயம் என்று சொல்லுகிறார். ஆனா இன்னைக்கு என்ன ஆகிப்போச்சு? தேவன் அவர் வேலையை அவர் தான் பார்த்துக்கிடணும். இது என்னமோ வச்சுக்கிறீங்க, எங்களுக்கு தேவை என்னது? ஆ வருஷ வாரத்தில் ஒரு நாள் கோயிலுக்கு வருவோம், அது ரெண்டு மணி நேரம் இருப்போம், நேரம் ஆகிட்டா திரும்பி போயிடுவோம். நீங்கள் வேதத்தை நல்லா படிச்சுக்கோங்க. அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு எத்தனை பேருக்கு போஷித்தார்? ஐயாயிரம் பேருக்கு போஷித்தார். ஏன் போஷித்தார் தெரியுமா? அதுக்கு என்ன ரீசன் தெரியுமா? நீங்கள் அந்த மார்க் ஆறாம் அதிகாரம், யோவான் ஆறாம் அதிகாரம், லூக்கா ஆறாம் அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் படித்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்குது தெரியுமா? அவர் போதிக்க வேண்டிய பிதா கொடுத்த அத்தனை வார்த்தைகளையும் மூணு நாளும் தாராளமாக போதித்து முடிச்சிட்டாராம். யார் பணி முடிச்சிட்டான்? கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து சொல்ல வேண்டிய பணி முடிந்ததுனால அப்படி எட்டி பார்த்தாராம். மூணு நாளாய் ஒன்றும் சாப்பிடாமல் என் வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிறார்கள், ஆதலால் வழியிலே போவது சோர்ந்து போவார்கள். அவர்கள் மேல் மனதுருகி இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புங்கன்னு சொன்ன ஆண்டவர் பொருளாதார ஆசீர்வாதத்தை மனிதனுக்குள்ள ஆண்டவர் எப்ப கொடுக்கிறார் தெரியுமா? ஆலயத்திலே சரியாய் வந்து தேவ விருப்பத்தையும் தேவன் தனக்கு கொடுத்த காரியத்தை பேசுகிற நூறு சதவீதையும் கேட்காத ஒரு திருச்சபை தேவனால் மனதுருக்கம் அடையவே அடையாது. பைபிள்ல மனதுருக்கம் அடைந்த முதல் இடம் அதான் இருக்கு.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் ஆண்டவரை தேடி வந்தாங்களோ ஆ அவங்களெல்லாம் பார்த்து என்ன செய்தாரு? மனதுருகினார். என்ன, மேய்ப்பனற்ற ஆடுகளைப் போல வாழுகிறார்கள். இன்னைக்கு அது முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு டிவியில் உட்கார்ந்து பிரசங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிற காலம். டிவியில் நாங்கள் ஆராதனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன, தாளில் வரைஞ்சிருக்கிற கத்திரிக்காய் சமையலுக்கு உதவாது. பார்த்துட்டு கத்திரிக்காய் படம்னு சொல்லிக்கிடலாம். இந்த நிலைமைக்கு திருச்சபை ரொம்ப ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப ஸ்பீடாக போகுது. எல்லா இடமும் இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ ரெண்டாவது நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது பூர்வ நாட்களை நினைக்க வேண்டும். பூர்வ நாட்கள் ஆலயம் நிரம்பி வழிஞ்சிச்சு. இன்னைக்கு இல்லை, மக்கள் கூட்டம் குறைஞ்சிருச்சு. சேர் போட வந்தவர், நான் அதில் போய் அப்பம் பார்த்து உட்கார்ந்தேன் நேற்று. அவர் பணம் வாங்க வந்தார், மதிவாணன்ட்ட பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் ராஜேந்திர சாரை பற்றி சொன்னார். ஐயா, அந்த குடிசை போடும்போது அடிக்கடி கூட்டம் நடக்குயான்னார். நான் கொஞ்சம் அப்படி உற்று கவனித்தேன். அவர் சொன்ன வார்த்தை, துட்டுவாங்க வந்தவர் என்ன சொல்கிறாரு? குடிசை ஆராதனை இருக்கும்போது ஒரு முப்பது பேர் தான் இருப்பாங்க, ஆ அதில் அடிக்கடி கூட்டம் நடக்கும் ஐயா அப்படின்னாரு. நான் எனக்கு உள்ளத்தில் சுருக்குன்னுச்சு. ஆஹா, ஒரு வெளிப்பாடோட தான் இதில் வந்து உட்கார்ந்துருக்கோமோ. அவர் காலேஜுக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் கூட்டம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. பரவாயில்லையா, பூர்வ நாட்களை மறந்து விடுகிற மனித கூட்டங்களாய் மாறாதிருங்கள். திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், பூர்வ நாட்களில் இருந்த அர்ப்பணம் இல்லை, ஆண்டவர் உலகத்தில் நம்மை விட்டு விலகுவார். மூன்றாவது எசேக்கியேல் முப்பத்தாறாம் அதிகாரம், நான் உங்களை நிலைப்படுத்தின பின்பு என்ன செய்வேன்? உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், அதனால் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். என்ன அர்த்தம்? முந்தின சீர் நற்சீர் அப்படின்னு எழுதியிருக்கு. முந்தின சீர்னா என்ன? சீர்னா என்ன? சீர்னா என்னன்னு தெரியுமா? தெரியாது. என்ன? பங்குன்னு அர்த்தம். புரியுதா? சீர் வரிசை கொடுத்துட்டியான்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த காலத்தில் கல்யாண வீட்டில் கேட்பாங்க, சீர் வரிசை கொடுத்தாச்சா, சீர் வரிசை பேசியாச்சாம்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னால் என்ன பேசுவாங்க? சீர் வரிசை பேசுவாங்க. பொண்ணுக்கு நாங்கள் இதெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு பேசுவாங்க. அதுக்கு பேர் தான் சீர். இங்கே என்ன சொல்லுகிறார்? முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக செய்வேன். உனக்கு முதல்ல சீர் தந்தேன், அது என்னது தெரியுமா? கடவுளை தேடி நீ வரணும்.
நியாயப்பிரமாணம் தந்தேன், அந்த நியாயப்பிரமாணத்தை நீ படிக்கணும், அதுபடி செய்யணும். உன்னால முடியாது, நீ பாவம் பண்ணுவ. வருஷத்துக்கு மூணு முறை ஆண்கள்லாம் கோயிலுக்கு வரணும், வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நீ பஸ்கா பண்டிகை வந்து நடத்தணும். உனக்காக ஒரு என்ன செய்யணும், ஒரு ஆட்டுக்குட்டியோ புறாக்குட்டியோ ஒன்றை பலி செலுத்தி என் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கிடணும். இது முந்தின சீர். நல்லா புடிச்சுக்கோங்க. இதுக்கு பேர் என்னது? முந்தின சீர். ஐயா, நற்சீர் என்னது? நான் பாவம் பண்ண விடாமல் என்னை பாதுகாப்பதற்காக இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இந்த ஆலயத்தில் பிறந்து மரிக்கிற அன்னைக்கு நமக்கும் ஆண்டவருக்கு இருக்கிற இடைவெளியில் உள்ள திரைச்சீலை கிழிந்து நாமும் ஆண்டவரும் இணை பிரியாமல் வாழுவோம். இதுதான் கிறிஸ்துமஸ். நான் சொல்றது புரிஞ்சிருச்சா? ரெண்டாவது நற்சீர் என்னது? இயேசு எனக்குள் வாழ்வார். அன்னைக்கு பிரதர் சாரான்ல பிரசங்கம் பண்ண அழகாக சொன்னார், நீங்களே அந்த ஆலயம். என்ன ஆலயத்துக்கு தேடி வர்றது மட்டும் ஆசீர்வாதம் இல்லை. ஆ, நான் ஒரு காலம் ஆலயத்துக்கு ஆண்டவரை தேடி வந்தேன், பாவ மன்னிப்பை பெறுவதற்காக வந்தேன், வேத வசனம் கேட்கிறதுக்காக வந்தேன். இன்னைக்கு அப்படி இல்லை. நான் இருக்கிற இடத்துல ஆண்டவர் என்னை தேடி வருகிறார், என்னோடு பேசுகிறார், என்னோடு அளவிலாவ உலாகுகிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இது நடக்கும். ஏன் நடக்கும் தெரியுமா? ரெண்டு காரியத்தை சொல்லி முடிச்சிடுறேன். வாசிக்க பார்ப்போம். முப்பத்தாறாம், நானே வாசிக்கிறேன். முப்பத்தாறாம் அதிகாரத்துக்குள்ள ஏன் நடக்கு அப்படின்னு சொன்னா, இந்த எருசலேம் வந்து அழியுது. இந்த பக்கத்தில் இருந்த ஏசா ஜாதியினர், ஏதோம் ஜாதியினர் இந்த ஆலய இந்த நிலத்துக்குள்ள நுழைஞ்சு விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க ஆள் இல்லை. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, எருசலேமை யாருக்கு எடுத்துக்கிடலாம், ஏதோமியர்ங்கிற ராஜ்யத்துக்கு எடுத்துக்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க திரும்ப வரமாட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க என்ன செய்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு காரியம் இருக்கு பாருங்க. அந்த முப்பத்தாறாம் அதிகாரத்தில் மூணாம் வசனத்தினுடைய கடைசி பகுதியை நான் வாசிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு என்ன இருக்கு பாருங்க. அவர்கள் என்ன பண்ணாங்க, மீதியானவர்களுக்கு சுதந்திரமாய் இருக்கும்படி அவர்கள் உங்களை பாழாக்கி உங்களை சுற்றிலும் இருந்து விழுங்கினபடியினாலும் நீங்கள் வாயாடிகளுக்கு பேச்சும் ஜனங்களுக்கு அவதூறுமானவர்களாய் மாறினீர்களே. மறுபடி எருசலேம்லாம் கட்டப்படாது, நாம ஏதோமியர் சேர்ந்து இதை என்ன செய்யலாம், கெட்டிக்கிடலாம். என்ன அது எதுல இருக்கு? ஏதோம்ங்கிறது ஐந்தாம் வசனத்துல இருக்கு. புரியுதா? நாம திரும்ப கட்டிக்கிடலாம் அப்படின்னு அவங்க அவதூறா பேசினாங்க, வாயாடித்தனமா பேசினாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஜபம், என்ன பாட்டு, அதெல்லாம் ஒன்றும் உருப்படாது.
நீ என்ன நினைச்சாலும் சரி, என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன், ஆண்டவர் ஒரு இடத்துக்குள்ளே இறங்கி வந்துட்டாரா மக்கள் என்ன செய்வான், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விழ ஆரம்பிப்பான். இதுதான் உண்மை. அப்போ இங்கே என்ன வேணும்? ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய பிரசன்னம் ஆலயத்தை நிரப்ப ஆரம்பிச்சிட்டுனா மக்கள் தன்னால் வர ஆரம்பிச்சிருவாங்க, ஜெபம் ஆரம்பிச்சிரும், தன்னால் பாடல் ஆரம்பிச்சிரும், கிறிஸ்து வெளிப்பட ஆரம்பிச்சிருவார். ஒன்றுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து நீங்கள் பார்த்தீங்களா, மீதியான புறஜாதிகளுக்கு நீங்கள் கொள்ளையும் பரியாசமுமாய் போனீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன ஆயிட்டாங்க? முதல்ல அவதூறான வாயாடிகளுக்கு நிந்தையான பேச்சுக்கு வந்தாங்க. அடுத்து கொள்ளை உள்ள வந்து அத்தனையும் கொள்ளை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பரியாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன, நாங்கள் ஐம்பது பேர் வந்து இதை அடிப்போம், உன்னால பிடிக்க முடியுமோ? எருசலேம் எங்களுக்கு, அதனால நாங்கள் கொள்ளை அடிப்போம் அப்படின்னாங்க. என்ன இந்த நிலைமை வந்துச்சு. அடுத்து நீங்கள் ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம். நீங்கள் புறஜாதிகளின் படியினா நீங்கள் புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை சுமந்தபடியினால். இந்த மீதி இருந்த ஜனங்கள் எருசலேமில் அவமானத்தை சுமந்தார்கள், அவமானத்தை சுமந்தார்கள். எந்த ஒரு திருச்சபை ஆண்டவருக்குள்ள வளர போகுதோ அந்த திருச்சபை இந்த நிலைமைக்கு வரும். அவமானம், நிந்தை. கிறிஸ்து இந்த உலகத்துல ரட்சிக்கு ரட்சிப்பை உலகத்துக்குள்ள கொண்டு வர முன்ன காரி துப்பப்பட்டார். அவருடைய முடியை பிடுங்கினார்கள். அவமானம் அடைந்தார், அவமானம் அடைந்தார். அவமானத்தின் உச்ச நிலைமைக்கு போனார். முடிவென்ன? உயிர் தெழுந்தார், உயிர் தெழுந்தார். அவரை யாரும் எதுவுமே செய்ய முடியல. இந்த உலகத்தினுடைய அவமானத்தின் முடிவு என்ன தெரியுமா? அவமானத்தின் முடிவு என்ன தெரியுமா? கிறிஸ்து ஒருதனை பிரகாசிப்பிப்பார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். இதுதான் இந்த உலகத்தில் ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதனால வருங்காலங்களில் ஆண்டவர் இந்த சபையை அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தலை தாழ்த்தி ஜெபம் செய்து. கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். பரலோகத்தின் திட்டத்தின்படி இந்த இடத்துல இப்படி ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று விரும்பினீர், அது பிள்ளைகளை கொண்டு செய்தீர். அத்தனை ஊழியர்களையும் பயன்படுத்தி இதுவரைக்கும் இந்த ஆராதனை நடக்காமல் இல்லாமல் அத்தனை நிறைவேற உதவி செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து மறுபடியும் இது துளிர்க்கவும் ஆண்டவரே, பூர்வ நாட்களைப் போல ஒரு பெரிய நிறைவான மகிழ்ச்சி இந்த ஆலயத்தில் நிரம்பி வழியவும், இங்கு வருகிறவர்களெல்லாம் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியில நிறைந்து ஆண்டவருக்குள் மகிழ்ந்து களிகூரவும் மறுபடியும் இதை நினைத்தருளும் என்று ஜெபித்து ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.